Angusam Aram சேனல்ல என்னைக்கு நம்ம அந்த மோசடி கதைகள் எல்லாம் பேசலாம்னு சொல்லி நம்ம சொன்னோமோ, புதுசு புதுசா ஒவ்வொரு ஊர்களிலிருந்தும் மோசடி கதைகள் நம் அலுவலகத்தை நோக்கி வந்துட்டு இருக்கு. அதுல ஒண்ணுதான் தஞ்சாவூர்ல நடந்த ஒரு மாபெரும் தங்க நகை மோசடி, அசோகன் தங்க மாளிகை மோசடி.
நம்ம அசோகன் தங்க மாளிகையில தான் எடுத்தேன். சங்கர் படம் மாதிரி பிரம்மாண்டமா இருக்கு.
அதாவது இன்னைக்கு சாதாரண ஜனங்கள்கிட்ட ஒரு எளிமையான ஒரு சேமிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது தங்க நகையில முதலீடு பண்றது, தங்க நகை சேமிப்பு அப்படிங்கிறது தான் ஒரு எளிய தேர்வா இருக்கு. அது அவங்கவுங்க ஊர்ல இருக்கக்கூடிய அவங்களுக்கு நல்ல அறிமுகமான நபர்கள் நடத்தக்கூடிய ஜுவல்லரியில மாசத்துக்கு இவ்வளவு ரூபாய் அப்படிங்கிற மாதிரி வந்து குறைஞ்சபட்சம் 500 ரூபாயில இருந்து சீட்டு கட்டுற நடைமுறையை நாம பாக்குறோம். 11 மாசம் கட்டுவாங்க. 12வது மாசம் வந்து அந்த ஜுவல்லரி நிர்வாகமே அந்த காசை கட்டி அதற்கு ஈடான செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, நீங்க நகை எடுத்துக்கலாம், அவங்கள்ட்ட எடுத்துக்கணும், அவங்களுக்கு வியாபாரம் பண்ண மாதிரி ஆச்சு, ரொட்டேஷனுக்கு பணம் வந்த மாதிரி ஆச்சுங்கிற அடிப்படையில அந்த சீட்டை வந்து அவங்க வந்து பிடிப்பாங்க. இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விவகாரம் தான். ஆனா மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஒரு அடிப்படையான இந்த சேமிப்பு பழக்கத்தையே தன்னுடைய மோசடிக்கு தூபம் போடுறது இருக்குது இல்லையா, அதை தான் செஞ்சிருக்கிறாங்க அசோகன் தங்க மாளிகை நிறுவனத்தார். இந்த மோசடிங்கிறது ஒரு தங்க நகை சீட்டு மோசடியில இப்படியெல்லாம் கூட மோசடி பண்ண முடியுமா அப்படின்னு நம்மளை வியப்புல ஆழ்த்தினது திருச்சியில நடந்த பிரணவ் ஜுவல்லரி மோசடி வழக்கு. ஏறத்தாழ அதற்கு இணையாக அதன் அடியொற்றி தான் இந்த மோசடியும் நடந்திருக்கு.